பின்னால் இருந்து புகைப்படம் எடுக்க கடும் எதிர்ப்பு. தவறாக சித்தரிப்பதாக நடிகை ஜான்வி கபூர் விளக்கம். அதாகப்பட்டது இந்த பாப்பரசி அப்படிங்கிற கம்பெனி நடிகைகள் அரையும் குறையுமா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கெட் டுகெதர் அண்ட் பார்ட்டிக்கு போகிறது எல்லாத்தையுமே கண்ணா பின்னான்னு ஃபோட்டோஸ் எடுக்கிறதையே ஒரு தொழிலாக வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி எடுக்கிற அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை சோஷியல் மீடியாஸில் போஸ்ட் போட்டுட்டு அதன் மூலமாக காசு பார்க்குறாங்கிறது நமக்கு தெரியும். இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இது சம்பந்தமாக நடிகை ஸ்ரீதேவியோட பொண்ணு ஜான்வி கபூர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதா இந்த கண்டென்ட்ல நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாரும் நடிகைகளோட முகத்தை ஃபோட்டோ எடுக்கிறத விட பின்னாடி திரும்ப சொல்லி அதை ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே போஸ்ட் போட்டுட்டு இந்த நடிகை யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு நெட்டிசன்ஸ் எல்லாரும் ஆபாசமான முறையில் பதில் கொடுக்குறாங்க. இதுல வந்து எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நான் பார்த்து பார்த்து மனசளவில் நான் நொந்தும் போயிட்டேன். அதனால இந்த மாதிரி பெண்களை வந்து யாரும் சித்தரிக்க வேண்டாம், ஆபாசமான முறையில கமெண்டும் பண்ண வேண்டாம். இதை வந்து தடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல தான் இப்பேற்பட்ட ஒரு கருத்தை நான் வந்து பதிவிடுறேன் அப்படிங்கிற மாதிரியும் ஜான்வி கபூர் விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட நடிகைகள் இந்த மாதிரியான விஷயங்களை கண்டும் காணாம போகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி பெண்களை வந்து ஒரு காட்சி பொருளா பண்ண வேண்டாம், நல்ல விதமா பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்ன அந்த கருத்தை பாராட்டி நெட்டிசன்ஸ் நிறைய பேரும் தங்களுடைய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த மட்டும் ஜான்வி கபூரோட இந்த விஷயத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம கியூ செவனோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்டுகளை பதிவிடுங்க.